வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று காலை நிலவரப்படி தங்கத்தின் விலையும் வெள்ளியின் விலையும் மீண்டும் அதிரடியான சரிவை சந்தித்துள்ளது. இந்த சரிவு மேலும் தொடர்வதற்கான வாய்ப்புகள் உள்ளது. அதே போல் இன்று மதிய நிலவரப்படி தங்கத்தின் விலை எப்படி இருக்கும் என்பதை பற்றியெல்லாம் நீங்கள் முழுமையாக இப்பொழுதே தெரிந்து கொள்ள நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இன்னையோட வெள்ளி விலை பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் தொண்ணூத்தோரு ரூபாய் ஐம்பது பைசாவா இருந்தது. பத்து பைசா விலை சரிஞ்சு தொண்ணூத்தோரு ரூபாய் நாற்பது பைசாவா இருக்கு. எட்டு கிராமோட விலை பார்த்தீங்கன்னா எழுநூத்தி முப்பத்தி ரெண்டா இருந்தது. எண்பது ரூபாய் என்ன இருக்குன்னா விலை எண்பது பைசா விலை சரிஞ்சு எழுநூத்தி முப்பத்தோரு ரூபாய் இருபது பைசாவா இருக்கு. இன்னைக்கு ஒரு கிலோ வெள்ளியோட விலை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு என்ன இருக்குன்னா வந்து நூறு ரூபாய் விலை சரிவுல காணப்படுது. வெள்ளியோட விலை மேலும் இந்த வாரத்தில் நம்மளுக்கு வந்து எண்பத்தி நான்காயிரத்திலிருந்து எண்பத்தி எட்டாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு. இருபத்தி நான்கு தங்கம் ஒரு கிராம் ஏழாயிரத்தி முந்நூற்றி இருபத்தஞ்சா இருந்தது. பத்து ரூபாய் விலை சரிஞ்சு ஏழாயிரத்தி முந்நூற்றி பதினஞ்சா இருக்கு. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் ஐம்பத்தி எட்டாயிரத்தி அறுநூறா இருந்தது. எண்பது ரூபாய் என்ன இருக்குன்னா விலை சரிஞ்சு ஐம்பத்தி எட்டாயிரத்தி ஐநூத்தி இருபதா இருக்கு. இது மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஐம்பத்தி எட்டாயிரத்துல இருக்கிறது. மேலும் இந்த வாரத்துல நம்மளுக்கு ஐம்பத்தி ஐந்தாயிரத்துல இருந்து ஐம்பத்தி ஆறாயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்குன்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ப்ரிடிக்ட் பண்ணியிருக்காங்க. இதே வேளை நம்ம வந்து இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் ஆறாயிரத்தி எழுநூத்தி பதினஞ்சு இருந்தது. பத்து ரூபாய் விலை சரிஞ்சு ஆறாயிரத்தி எழுநூத்தி அஞ்சா இருக்கு. எட்டு கிராம் ஐம்பத்தி மூன்றாயிரத்தி எழுநூத்தி இருபதா இருந்தது. நம்மளுக்கு என்ன இருக்குன்னா ஒரே நாள்ல எண்பது ரூபாய் விலை சரிஞ்சு ஐம்பத்தி மூன்றாயிரத்து அறுநூத்தி நாற்பதா இருக்கு. இதுல மேலும் சரிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வந்து ஐம்பதாயிரத்துல இருந்து ஐம்பத்தி ஓராயிரத்து எட்நூத்தி ஐம்பது அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே போல தங்கத்தோட விலை சரியறதுக்கு முக்கியமான வாய்ப்பா பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இந்திய அமெரிக்க பங்குச்சந்தைகள் இருக்கு. ரெண்டுமே மீண்டும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து வரலாற்று உச்சத்தை நோக்கி உயர்ந்துட்டு இருக்கு. இதனால பார்த்தீங்கன்னா வந்து உலகம் முழுவதுமே வந்து நம்மளுக்கு தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரியறதுக்கு வாய்ப்புகளை வந்து இது ஏற்படுத்தி கொடுத்துருக்குன்னு நம்மளால சொல்ல முடியும். அதே போல இன்னையோட கோல்டு ப்ரிடிக்ஷன் என்னவா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு உலக சந்தையில தங்கத்தோட விலை திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது டாலர் உயர்ந்து காணப்பட்டதுனால தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் இன்னைக்கு மதிய நிலவரப்படி அதிரடியாக உயர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே போல அமெரிக்க பங்குச்சந்தை மீண்டும் உயர்ந்து நாற்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது புள்ளிகளில் காணப்படுகிறது. கடைசியாக நமக்கு நூறு புள்ளிகள் உயர்ந்து காணப்படுகிறது. மேலும் இந்த வாரத்தை பொறுத்தவரை நாற்பத்தி ஓராயிரத்திலிருந்து நாற்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு புள்ளிகள் வரை இருப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதால் இதை சார்ந்து தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை சரிவதற்கான வாய்ப்புகளும் சூழலும் உருவாகியுள்ளது. ஏனென்றால் அமெரிக்க பங்குச் சந்தையில் இது மாதிரி ஏற்றம் பெறும் பொழுது நமக்கு அமெரிக்காவில் உள்ள எண்பது சதவீத மக்கள் பங்குச் சந்தையில் முதலீடு செய்கின்றனர். இதுபோல் அவர்கள் முதலீடு செய்யும் பொழுது மேலும் நமக்கு தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையில் பெரிய சரிவுகளை நாம் இந்த வாரத்தில் எதிர்பார்க்கலாம். ஆனால் இன்னையோட ப்ரிடிக்ஷன் பார்த்தீங்கன்னா வந்து மதிய நிலவரத்தில் தங்கத்தோட விலை அதிரடியாக உயர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.